திரு jayakanthan அவர்களின் சிறுகதை பூ உதிரும். பெரியசாமி பிள்ளை வாயை திறந்து பேச ஆரம்பித்தால், அதுவும் அந்த நரைத்து போன சுருட்டு புகையால் பழுப்பேறிய பெரிய மீசையை முறுக்கிக் கொண்டு பேச ஆரம்பித்து விட்டால் நிச்சயம் அவர் பேசுகின்ற விஷயம் இந்த நூற்றாண்டில் நிகழ்ந்த இரண்டு உலகமகா யுத்தங்களிலும் நேச தேச இராணுவத்தினர் புரிந்த வீரதீர சாகசங்கள் பற்றியதாகத்தான் இருக்கும். இப்பொழுதும் கையில் இருக்கும் ஒரு பழைய மாடல் கை கடிகாரம், இடுப்பில் சாவி கொத்துடன் தொங்கும் நீண்ட பேனா கத்தி, அதன் உதவியால் இரண்டு எதிரிகளை சாய்த்தது, இவ்விதம் அவரோடு சம்பந்தப்பட்ட சகலமும் யுத்தத்தின் முத்திரை பெற்றுவிட்ட பின் அவரால் வேறு எவ்விதம் பேச இயலும்? அரும்பு மீசை பிராயத்தில் முதல் மகா யுத்தத்திலும் கருகருவென முறுக்கு மீசை வளர்ந்த நடுத்தர வயதில் இரண்டாவது மகா யுத்தத்திலும் சமராடி வந்தவர் அவர். சுதந்திரமும் அமைதியும் நிலவும் ஒரு நாட்டின் பிரஜையாய் நரைத்த மீசையுடன் தளர்ந்த உடலும் இப்போது வாழ்ந்த போதிலும் அவரது பட்டாளத்துக்கார மனதுக்கு அடிக்கடி பழைய நிகழ்ச்சிகளை ஞாபகப்படுத்திக் கொள்வதில் ஒரு போதை இருந்தது. அதில் ஒரு புத்துணர்ச்சியும் பிறந்தது. அவர் தான் சந்திக்க நேருகின்ற ஒவ்வொரு வாலிபனிடமும் முதல் தடவையாகவும் பின்னால் சந்திக்கும் சமயங்களில் அடிக்கடியும் ஒரு விஷயத்தை வற்புறுத்துவார். இந்த தேசத்திலே பிறந்த ஒவ்வொரு வாலிப பிள்ளையும் இருபது வயசுக்கு மேலே ஒரு பத்து வருஷம், குறைஞ்சது அஞ்சு வருஷமாவது கட்டாயமா பட்டாளத்து அனுபவம் பெற்று வரணும். ஆமா, மாட்டேன்னா சட்டம் போடணும். தன் மகனை இராணுவ வீரனாக்க வேண்டும் என்ற அவரது ஆசை பற்றி கொண்டு எரிய ஆரம்பித்ததும் அவரது பேச்சையும் தீர்மானத்தையும் கண்டு பயந்த அவர் மனைவி மரகதம் உறவினர்கள் மூலம் கிழவரின் முடிவை மாற்ற முயன்றாள். எதுக்குங்க பட்டாளமும் கிட்டாளமோ, பையன் பத்து படித்து பாஸ் பண்ணியிருக்கு, ஏதாவது கவர்மெண்ட் உத்தியோகம் ஒன்று பார்த்து வச்சு கல்யாண காட்சி நடத்தி பேரம்பேத்திய கொஞ்சிக்கிட்டு இருக்காம பையனை பட்டாளத்துக்கு அனுப்புறது சரியில்லைங்க, அவ்வளவுதான் என்று கூறிய அந்த உறவினர்களையும் அவர்கள் அவ்விதம் வந்து யோசனை கூற காரணமாயிருந்த மனைவியையும் பார்த்து மீசையை முறுக்கிக் கொண்டு லேசாய் சிரித்தார் பெரியசாமி. பிறகு அவர்கள் சொல்வதை சற்று ஆழ்ந்து சிந்தித்தார். அதில் பொருள் இருப்பதாக தோன்றவில்லை அவருக்கு. குறுகிய பாசம் என்பதை தவிர வேறு காரணம் இல்லை என்றே தோன்றியது அவர்களுக்கு. அவர் சொன்னார், உங்களுக்கு தெரியாது, ம் நான் வாழ்நாள் பூராவும் வெள்ளைக்காரங்க கிட்ட அடிமை சிப்பாயாவே காலங்கழிச்சவன். அப்பெல்லாம் ஒரு சாதாரண வெள்ளைக்கார சோல்ஜருக்கு இருந்த மதிப்பு கூட ஒரு கருப்பு மேஜருக்கு கிடையாது. ஒரு சுதந்திர நாட்டு இராணுவத்திலே ஒரு சாதாரண சிப்பாயாக இருக்க மாட்டோமான்னு ஏங்கினது எனக்கு இல்லை தெரியும். இப்போ என் மகனுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கிறதுன்னா அதை விடலாமா? பட்டாளத்துக்கு போனால் சாகிறது தான் தலைவிதின்னு நினச்சிக்காதீங்க.
பட்டாளத்துக்கு போகாதவங்களுக்கும் சாவு உண்டு. வாழ்க்கையில ஒரு பொறுப்பு, அனுபவம், தேசம்ங்கிற உணர்வும் ஒரு டிசிப்ளின் எல்லாம் உண்டாகும். பட்டாளத்துல இதெல்லாம் இல்லாம சும்மா வெந்ததை தின்னுட்டு வேலை வந்தா சாகிறதுல என்ன பிரயோஜனம் சொல்லுங்க என்று அவர் கேட்கும்போது தந்தையின் அருகே நின்றிருந்த சோமநாதன் தந்தையின் இதயத்தையும் எண்ணத்தையும் சரியாகவும் முழுமையாகவும் புரிந்து கொண்டான். அவர் உடலில் ஒரு துடிப்பும் அவர் கண்களில் தனக்கு வயதில்லையே என்றொரு ஏக்கமும் பிறந்ததை அவன் மட்டுமே கண்டான். அப்படி செத்து போனாதான் என்னப்பா, பட்டாளத்துக்கு போறவன் அரசாங்கத்து பணத்திலே உடம்பை வளர்த்துக்கிட்டு ஊருக்கு லீவில் வந்து உடுப்பை காமிச்சுப்புட்டு போனா போதுமா? சண்டைன்னு வந்தா சாகவும் தான் தயாரா போகணும் என்று ஒரு வீரனின் மகனுக்குரிய துணிச்சலுடன் சோமநாதன் கூறிய வார்த்தைகளை கேட்டு கிழவரின் சுருட்டு கரையேறிய கரிய உதடுகள் உணர்ச்சி மிகுந்து துடித்தன. சபாஷ் என்று பெருமிதத்தோடு அவனை பாராட்டுகையில் அவர் கண்களில் அதீதமானதோர் ஒளி சுடர்விட்டது. இடது கை ஆள்காட்டி விரலால் முறுக்கேறி உயர்த்தியிருந்த மீசையின் வளைவை லேசாக ஒதுக்கிவிட்டு கொண்டே மகனின் தோள் மீது கை வைத்து அவனுக்கு நேரே நின்று மகனின் கண்களை பார்த்து கேட்டார் பெரியசாமி. டேய் தம்பி, இவங்களுக்கு ஒன்றும் புரியாது, நீ சொல்லு பார்ப்போம். இந்தியா மேலே சண்டைக்கு வர்றவன் இனிமே இந்த உலகத்தில் எவனாவது இருக்கானா? ம் தள்ளு. பட்டாளத்துக்கு போறதுன்னா காக்கி உடுப்பை மாட்டிக்கின உடனே கையில துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு கண்ட பக்கமெல்லாம் படபடன்னு சுட்டுக்கின்னு நிற்கிறதில்ல. பட்டாளத்து வாழ்க்கையை சரியா பயன்படுத்திக்கிட்டா அறிவும் அனுபவமும் வளரும். எழுத படிக்க தெரியாதவனாத்தான் நான் மிலிட்ரிக்கு போனேன். நானே இவ்வளவு கற்றுக்கிட்டு வளர்ந்துருக்கேன்னா யாரு காரணம்? பட்டாளம்தான். இல்லாட்டி எங்கள் அம்மாவை விட்டுவிட்டு எப்படி போவேன்னு ஊரில் குந்திக்கின்னு இருந்தா விரவு பொறுக்கிக்கின்னு மாடு மேய்க்கத்தான் போயிருப்பேன். நீ என்னை மாதிரி தற்குறி இல்லை, படிச்சிருக்க. போனியானா ரொம்ப விஷயம் கற்றுக்கலாம், ஆஃபீஸராக கூட ஆகலாம். இங்கேயே இருந்தியானா சினிமா பார்க்கலாம், சீட்டி அடிக்கலாம். அதான் உங்கள் அம்மாவுக்கு திருப்தியாக இருக்கும். ஊர்க்காரனுவ எப்பவும் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பானுவ. துப்பாக்கினா என்ன போலீஸ்காரனுக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ம் இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தனும் துப்பாக்கி பிடிக்க கற்றுக்க வேணாமா? அப்போ தான் இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது ஒரு நாள் தேசத்துக்கு ஒரு ஆபத்துனா நாடே துப்பாக்கி ஏந்தி நிற்கும். தந்தை தன் சொல் வலியால் தாயின் ஆசீர்வாதத்துடனும் பத்து வருஷங்களுக்கு முன் பட்டாளத்தில் சேர்ந்தான் சோமநாதன். முதன் முறையாக பட்டாளத்தில் சேர்ந்த அடுத்த ஆண்டில் அவன் லீவில் ஊருக்கு வந்திருந்த போது ஒரு வருஷத்தில் அவன் அதிகமாய் வளர்ந்திருப்பது கண்டு அவன் தாய் பூரித்து போனாள். அவனிடம் வெறும் உடல் வளர்ச்சி மட்டுமில்லாமல் உள்ள வளர்ச்சியும் அறிவு விசாலமும் மிகுந்திருக்கிறதா என்பதையே சிரத்தையுடன் ஆழ்ந்து பரிசீலித்தார் பெரியசாமி.
சதா நேரமும் அவனோடு பேசிக்கொண்டிருப்பதிலும் தன் அனுபவங்களை சொல்வதை அவன் எவ்விதம் கிரகித்துக் கொள்கிறான் என்று கவனிப்பதிலும் அவனை அளந்தார் அவர். லீவில் வீட்டுக்கு வந்திருக்கும் போது கூட காலையில் ஐந்தரை மணிக்கு மேல் அவனால் படுக்கையில் படுத்திருக்க முடியாது. எங்கோ நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கும் தனது இராணுவ முகாமில் முழங்குகின்ற காலை நேர எக்காளத்தின் ஓசையை கேட்டவன் போன்று அந்த பழக்கத்தால் படுக்கையிலிருந்து துள்ளி எழுந்து விடுவான் சோமநாதன். பின்னர் காலை நேர உலா போய்விட்டு தேகப்பயிற்சி செய்து முடித்த பின் என்ன செய்வதென்று புரியாமல் நாள் முழுவதும் பேப்பர் படித்துக்கொண்டு உட்கார்ந்திருப்பது அவனுக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. இரண்டாவது முறை அவன் லீவில் வந்தபோது அதற்கு ஒரு பரிகாரம் காண்பது போல் தோட்ட வேலை செய்ய ஆரம்பித்தான். அதன் விளைவாய் அவர்கள் வீட்டைச் சுற்றிலும் கட்டாந்தரையாக கிடந்த தோட்டம் சண்பகமும் ரோஜாவும் மல்லிகையும் சொரியும் நந்தவனமாக மாறி அவனது நினைவாய் இன்றும் மலர்களை உதிர்த்து கொண்டிருக்கிறது. இந்த பத்து வருஷ காலமாய் மகன் நினைவு வரும்போதெல்லாம் பெரியசாமி பிள்ளை தோட்டத்தில் போய் நின்று அந்த மலர் செடிகளை வெகுநேரம் பார்த்து கொண்டிருப்பார். மலர்ந்த புஷ்பங்களைக் கண்டு அவர் மனம் மகிழ்ந்து கொண்டிருக்கும். அதே பொழுதில் அங்கு உதிர்ந்த பூக்களைக் கண்டு பெருமூச்செறிந்து கொண்டிருப்பாள் அவர் மனைவி. ம், சும்மா கிடந்த தோட்டமெல்லாம் செண்பகமும் ரோஜாவும் வச்சு பூ மண்டி போகுது. ஊரில் இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் வந்து அள்ளிக்கிட்டு போகுதுங்க. போறதுங்க சும்மா போகுதா? பூ இருக்கிற வீட்டில் பொண்ணு இல்லையான்னு பரியாசம் பண்ணுறான் ஒரு குட்டி. அதாரு அந்த வாயாடி, பொண்ணு இல்லை நீ தான் வந்து இருவேன்னு சொல்கிறது தானே என்று நரைத்த மீசையில் வழக்கம் போல் கை போட்டார் பெரியசாமி. அப்படித்தான் நானும் நினச்சிக்கிட்டேன். அதை அவகிட்ட எதுக்கு சொல்வானே? நேற்று கோயிலில் அவ ஆயியை பார்த்து சொன்னேன். அவளுக்கு வாயெல்லாம் பல்லா போச்சு. நம்ம பயலுக்கு பொண்ணு கொடுக்க கசக்குமோ பின்ன என்று மலர்களின் நடுவே மலர்ந்த முகத்தோடு பல இரவுகளாய் தூங்காமல் கட்டிய மனக்கனவுகளை கணவனிடம் உதிர்க்கும் மனைவியின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டார் பெரியசாமி. சரி சரி, இந்த தடவை நம்ம வீட்டில் கல்யாணம்தான். நீ போய் மசிக்கூடும் காகிதமும் எடுத்து வை, பையனுக்கு கடிதாசி எழுதணும் என்று உற்சாகமாய் கூவினார் பிள்ளை. வாழ்க்கையில் இளம் பிராயத்தில் பெரியசாமி பிள்ளையின் மனைவியாகி பல வருஷங்கள் அவரை பிரிந்து ஒவ்வொரு நாளும் தாலிச்சரட்டை இறுக்கி பிடித்து கொண்டே காலம் கழித்து ஒருவாறு அந்த கவலை தீர்ந்து புருஷன் திரும்பி வந்த பின் தனக்கு ஒரு குழந்தை பிறக்காதா என்று பலகாலம் ஏங்கி பின் ஒரு நாள் சோமநாதனை பெற்றபோது என்ன பேருவகை கொண்டாளோ அந்த அளவு தாங்குணா இன்ப உணர்ச்சியினால் மெய்சிலிர்த்து ஆனந்தத்தில் கண்கள் இரண்டும் நீர் குளமாக உள்ளே சென்றாள் மரகதம். வழக்கமாய் தந்தையின் கடிதம் கண்ட ஓரிரு வாரங்களுக்காகவே ஊருக்கு வந்துவிடும் சோமநாதன் அந்த தடவை இரண்டு மாதங்களுக்கு பிறகே வர முடிந்தது. ஆம், போன தடவை அவன் வந்தபோது கோவாவில் போரிட்டு வெற்றி பெற்ற யுத்த அனுபவம் பெற்ற வீரனாய் திரும்பியிருந்தான். அப்பனும் மகனும் பேசிக்கொண்டிருக்கையில் இடையில் வந்து கலந்து கொள்ள தைரியம் இல்லாத மரகதம் தூரத்திலோ அரை வாயிலிலோ நின்று அவர்களை கவனித்துக் கொண்டிருப்பாள். மகனது வார்த்தைகளை செவிகள் கிரகித்த போதிலும் அவரது பார்வை மரகதம் நிற்கும் திசைக்கு ஓடி அவள் கண்களையும் அடிக்கடி சந்திக்கும். அந்த ஒவ்வொரு நிமிஷமும் பேசிக்கொண்டிருக்கும் மகனின் வார்த்தைகள் காதில் விழாமல் ஒலியிழந்து போகும். பேசாது தூரத்தே நிற்கும் மனைவியின் மௌன வார்த்தைகள் அவளது இதய துடிப்பு அவர் செவியையும் இதயத்தையும் வந்து மோதும். தோட்டம்பூரா செண்பகமும் ரோஜாவும் வச்சு பூ மண்டி போகுது. அவன் பேசிக்கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்த நேரம் போக தான் பேச நேர்ந்த போதெல்லாம் மகனின் கல்யாண விஷயமாகவே பேசினார் பெரியசாமி பிள்ளை. சோமநாதன் தனக்கொரு கல்யாணம் என்பது பற்றி அதுவரை யோசித்ததில்லை. ஆனால் தகப்பனார் பேசுகிற தோரணையை பார்த்தால் தனக்கு யோசிக்க அவகாசமே தரமாட்டார் போல் இருந்தது. இதில் யோசிக்கத்தான் அப்படி என்ன இருக்கிறது? சமாதான சூழ்நிலையில் வாழும் ஒரு தேசத்தின் இராணுவ உத்தியோகஸ்தன் கல்யாணம் செய்து கொள்ளலாம். அவ்விதம் திருமணம் புரிந்து கொண்டு எத்தனையோ பேர் குடும்பத்தோடு அங்கேயே வந்து வாழ்கிறார்களே என்பதையெல்லாம் நினைவு கூர்ந்து சரி என்று ஒப்புக்கொண்டான். அந்த தடவை லீவிலேயே அவனுக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடந்தது. பூ பறிக்க வந்த கௌரி பூந்தோட்டத்தின் சொந்தக்காரியானாள். ஒரு பலனும் கருதாமல் சோமநாதன் தன் கையால் நட்டு தண்ணீர் பாய்ச்சியதற்கு பிரதியாக மலர்களை மட்டுமில்லாமல் அவனுக்கு ஒரு மனைவியையும் கொண்டு வர தூதாகியிருக்கும் மகிழ்ச்சியில் சண்பகமும் ரோஜாவும் பூத்து குலுங்கி சிரித்தன. அந்த மலர் செடிகளின் சிரிப்பால் ஆகர்ஷிக்கப்பட்டோ தனக்கும் அவனுக்கும் உறவு விளைய காரணம் இந்த செடிகள்தான் என்ற நினைப்பாலோ கௌரி பொழுதையெல்லாம் தோட்டத்திலேயே கழித்தாள். கல்யாணத்திற்கு பிறகு சரியாக இரண்டு மாதங்களையும் சோமநாதன் அவளுடனேயே ஒரு மணி நேரம் கூட பிரிந்திராமல் கழித்தான். எத்தனை காலைகள், எத்தனை மாலைகள், எத்தனை இரவுகள் இவர்கள் இருவரும் அங்கேயே கழித்து என்னென்ன பேசி என்னென்ன கனவுகளை வளர்த்தார்கள் என்று அந்த சண்பகத்துக்கு தெரியும். அந்த ரோஜாவும் மல்லிகையும் அறியும். கடைசியில் ஒரு நாள் இரண்டு மாதங்கள் அவள் உடலோடும் இதயத்தோடும் இணைந்திருந்து கனவோடும் கற்பனையோடும் கலந்து உடலால் மட்டும் விலகும்போது அடுத்த தடவை லீவுக்கு வந்து திரும்பும்போது உன்னை என்னோடு அழைச்சிக்கிட்டு போவேன் என்று வாக்குறுதி தந்து அவன் அவளை பிரிந்து சென்றான். கௌரியை பிரிந்து சென்ற பதினைந்தாம் நாள் அவளுக்கு அவனிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அவனிடமிருந்து மறு கடிதம் வரும் வரை தனது தனி அறையின் ஏகாந்தத்தில் அவனே வந்து எட்டி பார்ப்பது போல் ஜன்னல் அருகே வளைந்திருக்கும் சண்பகமரக் கிளையில் பூத்து சிரிக்கும் மலர்களுக்கு அந்த கடிதத்தில் இருந்த ரகசியங்களை படித்து காட்டிக் கொண்டிருந்தாள் கௌரி.
செண்பகத்துக்கு பக்கத்தில் மலர்ச்சியின் ரகசியத்தை மறைத்து கொண்டு முற்றாக மறைக்க முடியாமல் தாங்குணா தவிப்புடன் கனத்து கிடக்கும் மொட்டுகளை தாங்கி நிற்கும் ரோஜாவை பார்த்து அவள் சிரிக்கும்போது, உன் கதை இன்னும் ஒரு மாதத்தில் தெரியும் என்று பளீரென சிரித்துச் சிதறிய முல்லை கொடியிலிருந்து பூக்கள் உதிர்ந்த ரகசியம் அவளுக்கு அப்போது புரியவில்லை. இரண்டு மாதங்களுக்கு பின் செண்பகத்தையும் ரோஜாவையும் மடிக்கணக்க கட்டி கொண்டிருக்கும் உணர்வுடன் மனமும் உடலும் கூசி சிலிர்க்க அந்த விஷயத்தை அவனுக்கு அவள் எழுதும்போது அவனுக்கும் அவளுக்கும் விளைந்த உறவுக்கு பின் சில இரவுகளே சேர்ந்து கிடந்து சிலிர்த்த அந்த படுக்கையின் தலைமாட்டில் சுவரில் தொங்கும் சோமுவின் படம் அவளை பார்த்து சிரிக்கும்போது அவன் படத்தை கூட பார்க்க முடியாமல் அவள் முகத்தை மூடிக்கொண்டாள். முகத்தை மூடிய கரங்களையும் மீறி வழிந்த நாணம் அவள் காதோரத்தில் சிவந்த விளிம்பு கட்டி நின்றது. அவள் கடிதம் எழுதுவதை நிறுத்திவிட்டு அந்த படத்தை கையில் எடுத்தாள். அருகே இருத்தி பார்க்க பார்க்க விகசிப்பது போல் வடிவாய் அமைந்த உதட்டில் ஊர்ந்த அவனது மாய புன்னகை அவள் இதயத்தை ஊடுருவியது. திடீரென்று அவளுக்கு உடல் சிலிர்த்தது. நெஞ்சில் நிலைத்த அவன் நினைவு வயிற்றில் புரண்டது போல் இருந்தது. நீங்க எப்ப வருவீங்க என்று அந்த படத்தை முகத்தோடு அணைத்து கொண்டு அமைதியாய் சப்தமில்லாமல் தொண்டை அடைத்து கரகரக்க அவள் கேட்டபோது தன் விழிகளில் சுரந்த கண்ணீரை அவளால் அடக்க முடியவில்லை. எப்ப வருவீங்க எப்ப வருவீங்க என்று துடித்து கொண்டிருந்த அவள் இதயத்திற்கு அவனிடமிருந்து பதில் வந்தது. இதயம் என்று ஒன்று இருந்தால் துடிப்பு என்ற ஒன்றும் உண்டு. அந்த இதயம் அவனுக்கும் இருந்ததால் அவன் கடிதமே அவனது இதயமாய் அவள் கரத்தில் விரிந்து துடித்தது. ஏழாம் மாதம் பூச்சூட்டலுக்கு வருவேன். மூன்று மாதம் லீவு கிடைக்கும். உன்னோடையே இருந்து குழந்தை பிறந்த பிறகு என் மகனின் பூ மாதிரி இருக்கிற பாதத்திலே முத்தமிடணும்னு என் உதடுகள் துடிக்கிற துடிப்பு என்று தன் கணவன் தனக்கு எழுதிய கடிதத்தை பெரியசாமி பிள்ளைக்கும் மரகதத்துக்கும் படித்து காட்டிக் கொண்டிருந்த கௌரி, அவ்வளவுதான் முக்கிய விஷயம் என்று கடிதத்தை மடித்துக்கொண்டு தன் அறைக்குள் ஓடிவிட்டாள். அறைக்கு வந்ததும் அந்த கடிதத்தை நெஞ்சோடு அணைத்தவாறு கட்டிலில் கிடந்தும் இருந்தும் அந்த கடிதத்தின் வாசகங்களை அவனை அனுபவித்ததே போன்று ரகசியமாகவும் தன்னிச்சையாகவும் அனுபவித்து மகிழ்ந்தாள் கௌரி. அதில் தான் அவன் என்னவெல்லாம் எழுதியிருந்தான். புரிந்து கொள்ள முடியாத பல விஷயங்கள் உணர்ந்து கொள்ளத்தக்க அந்தரங்கமாய் அக்கடிதத்தில் பதிந்திருந்தன. அந்த கடிதத்தை எத்தனையோ முறை படித்து இன்னும் எத்தனையோ முறை படிக்கப் போகும் கௌரி இப்போதும் படித்து கொண்டிருக்கிறாள். மகன்தான் என்று அவ்வளவு நிச்சயமாக எப்படி தெரியும் என்று என்னை கேட்கிறாயா? எனக்கு தெரியாமல் வேறு யாருக்கு தெரியும்? நீ கர்ப்பமுற்றிருப்பதாக எழுதியிருந்ததை படித்த பின் நேற்றுதான் நான் வேடிக்கையான கனவு ஒன்று கண்டேன். அந்த கனவில் திடீரென்று எங்கள் கேம்பில் என்னை காணோம். எல்லோரும் என்னை தேடுகிறார்கள். எனக்கே தெரியவில்லை நான் எங்கிருக்கிறேன் என்று. உடம்புக்கு சுகமான வெதுவெதுப்பும் உள்ளத்திற்கு இதமான குளிர்ச்சியும் உள்ள ஓரிடத்தில் மிருதுவான பூக்கள் குவிந்திருக்க அதன் மத்தியில் முழங்காலை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருக்கும் என்னை கண்டுபிடிக்க முடியாமல் அவர்கள் தேடுவதைக் கண்டு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இதோ இங்கே இருக்கிறேன், தெரியலையா என்று கத்தினாலும் அவர்களுக்கு என் குரல் கேட்கவில்லை. அப்போ என் முகத்தின் மேலே இல்லை, என்னை சுற்றிலும் தான் கண்ணாடி கூட்டால் மூடியிருப்பது போல் இருக்கே, அதன் மேலே அழகான ஒரு கை பதிந்து தெரியுது. எனக்கு தெரிந்த அழகான கை, தங்க வளையல்களும் அன்னைக்கு ராத்திரி நான் போட்ட மோதிரமும் அணிந்த விரலோடு கூடிய உன் கை தெரியுது. இவ்வளவுதான் அந்த கனவிலே எனக்கு நினைவு இருக்கு. என் கூட ஒரு சர்தார் இருக்காரு, வயசானவர். அவர்கிட்ட இந்த கனவை சொன்னேன். உனக்கு ஆம்பளை குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லி என்னை தூக்கிக்கிட்டு குதிச்சாரு அவர். ஆமா கௌரி, கௌரி, ரொம்ப ஆச்சரியமா இல்லை, நமக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது, இப்பவே உன்கிட்டே ஓடி வரணும்னு மனசு துடிக்குது. கௌரி வந்து வந்து இப்போ நான் எழுதுறத அசிங்கம்னு நினச்சிக்காதே. ஓர் உயிரை தரப்போற ஒரு பிறவியை தாங்கி இருக்கிற தாய்மை கோயிலான உன் அழகான வயித்தை தடவி பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு. உள்ளே குழந்தை ஓடுமாமே, அதுக்கு நூறு முத்தம் கொடுக்கணும். இது தாய்மைக்கு செய்கிற மரியாதைன்னு நான் நினைக்கிறேன். சரி சரி, ஏழாம் மாதம்தான் நான் வரப்போறேனே, தாய்மைக்குரிய காணிக்கைகளை தராமலா விடுவேன். ஒவ்வொரு வரியும் இரண்டு உடல்களை இரண்டு ஹிருதயங்களை சிலிர்க்க வைக்கும் சக்தி. சிலிர்த்ததின் விளைவு அல்லவா? ஏழாம் மாதம் வந்துவிட்டது. பெரியசாமி பிள்ளை எதிர்பார்த்தது போல் அந்த கடிதம் வந்தது. எல்லையில் ஏற்பட்டிருக்கும் யுத்தமும் தேசத்திற்கு ஏற்பட்டிருக்கும் நெருக்கடியும் பத்திரிகை மூலம் அறிந்திருப்பீர்கள். போர் வீரனுக்குரிய கடமையை ஆற்ற வேண்டிய சந்தர்ப்பத்தில் நான் வர முடியாது. வர விரும்புவது சரியும் இல்லை. அதனால் என்ன, நம் வீட்டில்தான் கொள்ளை கொள்ளை பூ இருக்கின்றது. பூ முடித்து கொள்ள பெண்ணும் இருக்கிறாள். மகிழ்ச்சியுடன் சுபகாரியங்களை சிறப்பாக செய்யவும். நான் வராததற்காக வருந்தாதீர்கள். அங்கு நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியுடன் இருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இங்கு நான் உற்சாகமாக இருப்பேன் என்று எண்ணி குதூகலமாய் இருக்கவும். தந்தைக்கு எழுதிய கடிதத்தோடு கூட மனைவிக்கு தனியாய் இன்னொரு கடிதம் எழுதியிருந்தான் அவன். அந்த கடிதம் பொய்மை கலந்த குதூகலத்தோடும் தன்னை தானே ஏமாற்றிக்கொள்ளும் விதத்தில் உற்சாகம் மிகுந்திருப்பது போல் காட்டிக்கொள்ளும் வகையிலும் எழுதப்பட்டிருந்ததால் சிற்சில இடங்களில் விரசம் போலும் வெறியுற்றது போலும் அமைந்திருந்தது. சில மாத பந்தத்திலேயே அவனை நன்கு புரிந்து கொண்டவள் ஆகையால் எந்த சூழ்நிலையிலும் எவ்வித மனோநிலையில் இக்கடிதம் எழுதப்பட்டிருக்கும் என்பதை கௌரி உணர்ந்தாள். இதன் மூலம் அவள் மனம் ஆறுதலடையும் என்று நம்பி அவனால் எழுதப்பட்ட அந்த கடிதத்தை நெஞ்சோடு அணைத்து கொண்டு அவனது சிறுபிள்ளைத்தனமான வார்த்தை பிரயோகங்களுக்காக சிரிக்க முயன்று அதில் மறைந்திருக்கும் துயரத்தின் கனத்தை தாங்க மாட்டாதவளாய் மனம் பொறுமி அழுதாள் கௌரி. சில நாட்களுக்கு பின் அவனுடைய வேண்டுகோளின்படி அவர்கள் குதூகலமாகவே இருக்க முயன்று அப்படி இருந்தும் வந்தார்கள். பெரியசாமி பிள்ளை யுத்தம் என்று தெரிவித்த அன்றிலிருந்தே மிகவும் துடிப்புடன் காணப்பட்டார். பக்கத்தில் இருப்போரிடம் காலையிலும் மாலையிலும் பத்திரிகையை பார்த்து கொண்டு ஒரு கையால் மீசையை முறுக்கியவாறே செய்தி விளக்கம் கூற ஆரம்பித்து இரண்டாவது அல்லது முதல் மகா யுத்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை கதையாக சொல்லத்தான் அவரால் முடிந்தது. அவர் கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இப்படி இருப்பது கண்டு முணுமுணுத்து கொண்ட மரகதத்தின் குரல் அவர் காதில் விழுந்தது. அவர் மனைவியை பார்த்து சிரித்தார். போடி போ, போர் வீரனின் சங்கீதமே பீரங்கி முழக்கம்தான். உனக்கெங்கே அது தெரியும்? உன் வம்சமே தொடை நடுங்கி கும்பல். உன் பையன் வருவான் சிங்கம் மாதிரி, அவனை கேளு சொல்லுவான் என்று அவர் சொன்னதை கேட்டு சிரித்தவாறு அங்கு வந்த கௌரி, அவங்க மகன் சிங்கமாயிருந்தா அந்த பெருமை அவங்களுக்கு இல்லையா என்றாள். ம் ம் பெருமை இல்லைன்னு யார் சொன்னா? அந்த பெருமைக்கு காரணம் எங்க வம்சம்னே. நீ நாளைக்கு பெத்துக்க போறியே அந்த பயலுக்காகவும் தான் சொல்றேன். வீரன் மகன் வீரனாகத்தான் இருப்பான் என்று அவர் சொன்னபோது அவளுக்கு வயிற்றில் என்னவோ செய்தது. அந்த இன்பக் கிளுகிழுப்பில் தலை குனிந்தவாறு தன் அறைக்கு போனாள் கௌரி. நேற்று கௌரிக்கு பூச்சூட்டல் என்றால் பிள்ளை சுமை போதாதென்று பூச்சுமையும் ஏற்றுவதுதானோ? அடர்ந்து நீண்ட கூந்தலில் செண்பகத்தை அடுக்கடுக்காக வைத்து தைத்து இடையிடையே மல்லிகையை விரவி ரோஜாவை பதித்து இந்த அலங்காரத்தில் கௌரியை பார்க்க அவன் இல்லையே என்ற குறை ஒவ்வொருவர் மனத்திலும் ஏதோ ஒரு வினாடியில் நெருடி மறைந்து கொண்டுதான் இருந்தது. பூவுக்கும் வாழ்க்கை ஒரு நாள் தானே. நேற்று மலர்ந்து குலுங்கி ஜொலித்தவையெல்லாம் இதோ வாடி வதங்கி கசங்கி மனமிழந்து தலைக்கு கனமாகிவிட்டன. தனி அறையில் அமர்ந்து தலையில் கசங்கி போன மலர்களை களைந்து கொண்டிருந்தாள் கௌரி. அப்பொழுது ஜன்னலுக்கு வெளியே அவனே வந்து எட்டி பார்ப்பது போல் செண்பக மரக் கிளையின் பூ அடர்ந்த கொப்பொன்று அவளுக்கு எதிரே தெரிந்து கொண்டுதான் இருந்தது. நேற்று இந்நேரம் இதேபோல் செடியிலும் மரத்திலும் மலர்ந்திருந்த பூக்கள்தானே இவையும் என்ற எண்ணம் தொடர்பின்றி அவள் மனதில் முகிழ்த்த போதிலும் அந்த எண்ணத்தை தொடர்ந்து பிறந்த அடுத்த வினாடியே சில மாதங்களுக்கு முன்பு சோமநாதன் தோட்டத்தில் அவளிடம் சொன்ன வார்த்தைகளின் தொடர்ச்சியே இது என்று அவளுக்கு விளங்கியது. அன்று சோமநாதன் கோவாவில் நடந்த யுத்த நிகழ்ச்சிகளை அவளிடம் வீரரசம் மிகுந்த கதையாக சொல்லிக் கொண்டிருந்தான். அந்த கதைக்கு பின்னால் உள்ள எத்தனையோ தாய்மார்களின் கண்ணீரும் இளம் பெண்களின் சோகங்களும் அவளுக்கு புலனாயின. அவள் கெஞ்சுகின்ற குரலில் அவனிடம் கேட்டாள், இந்த பட்டாளத்து உத்தியோகத்தை நீங்க விட்டுட்டா என்ன? கோரமான சண்டையிலே பொன்னான உயிரையும் இன்பமான வாழ்க்கையையும் எதுக்கு பலியிடணும்? ஜெயிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் துப்பாக்கிக்கு பலியாகி செத்தவனும் ஒரு மனுஷன் இல்லையா? சண்டை போட்டு சாகிறது தானா மனுஷனுக்கு அழகு? அவள் சொல்லிக் கொண்டிருந்ததையெல்லாம் மௌனமாக யோசனையுடன் அவன் கேட்டுக்கொண்டிருந்தான். பிறகு பக்கத்தில் இருந்த ரோஜா செடியிலிருந்து ஒரு பெரிய பூவை பறித்தவாறே அவன் சொன்னான், சண்டை வேண்டாம்ங்கிறது தான் நம்மோட கொள்கை. ஆனா சண்டைன்னு வந்துட்டா சண்டை போடாமே உயிருக்கு பயந்து சமாதானம் பேசுறது கோழைத்தனம்.
சண்டைக்கு எப்படி ரெண்டு பேரும் காரணமோ ரெண்டு பேரும் அவசியமோ அதே மாதிரி சமாதானத்துக்கும் ரெண்டு பேருமே காரணமாகவும் அவசியமாகவும் இருக்கணும். ஆனா நீ கேட்கறது இந்த சண்டையிலே எதுக்கு பொன்னான உயிரை இழக்கணுங்கிறது தானே என்று கேட்டுவிட்டு கையில் இருந்த ரோஜாவை அவள் கூந்தலில் சூட்டிய பின் ஒரு வினாடி அமைதியாக அவள் முகத்தையும் மலர் சூடிய கூந்தலின் அழகையும் பார்த்தான். தொடர்ந்து சொன்னான் அவன், இதோ இந்த பூ செடியிலே இருக்கிறப்போ நல்லா தான் இருந்தது. இது நல்லா இருக்கே, பறிக்காம இருப்போம்னு விட்டுட்டா அது உதிராம இருக்க போகுதா? இப்ப நான் அதை பறிச்சு உன் தலையிலே வச்சிருக்கேன். நீ அதை பறிச்சு உன் இஷ்டமான ஒரு தெய்வத்துக்கு மாலை கட்டி போடுற. அதிலேதான் அந்த பூவுக்கு, உதிர்ந்து போகிற சாதாரண பூவுக்கு ஒரு மகத்தான அர்த்தம் இருக்கு இல்லையா? அது மாதிரிதான் மனுஷன்னு பிறந்தா பூத்திருக்கிற மலர் உதிர்ந்து போகிற மாதிரி மனுஷனும் ஒரு நாளைக்கு செத்துத்தான் போவான். அப்படி விதி முடிஞ்சு வியாதி வந்து சாகிற மனுஷன் அந்த உயிரை தான் நேசிக்கிற தேசத்துக்காக, தான் விரும்பும் ஒரு லட்சியத்துக்காக அர்ப்பணம் பண்ணினா அவன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? பெண்ணின் கூந்தலை அலங்கரிக்கும் பூவை போல, புனிதமான தெய்வத்துக்கு அர்ச்சிக்கப்பட்ட மலரைப் போல, கௌரி, பூ உதிரும், மனுஷனும் சாவான் என்று அவன் சொல்லிக்கொண்டே இருக்கையில் தானும் தன் எதிரே நிற்கும் கணவனும் தங்களை சுற்றிலும் பூத்து சிரிக்கும் மலர்களும் எல்லாமே ஒவ்வொரு சோகமாய் அவள் நெஞ்சில் கனத்தன. கௌரியின் கண்கள் கலங்குவதையும் உதடுகள் சிவந்து துடிப்பதையும் கண்ட சோமநாதன், பூ உதிரும் என்பது மட்டுமல்ல, புதிய புதிய பூக்கள் மலரும் என்பதும் உண்மை என்று கூறிவிட்டு பேச்சை வேறு விஷயங்களில் திருப்பினான். ஐயோ, இதை ஏன் இப்போது நான் நினைக்கிறேன்? அவர் போர் முனையில் இருக்கும் இந்த நேரத்திலா எனக்கு அந்த நினைவு வர வேண்டும் என்று ஒரு வினாடி துணுக்குற்று கட்டிலின் தலைமாட்டில் தொங்கும் கணவனின் படத்தை பார்க்க பார்க்க விகசிக்கும் அந்த மாய புன்னகையை பார்ப்பதற்காக படத்தருகே போய் நின்றாள் கௌரி. அப்போது அறைக்கு வெளியே, சொல்லுங்க, கடிதாசியிலே என்ன செய்தி, பேச மாட்டீங்களா? யோ தெய்வமே, கௌரி என்று தாய்மையின் சோகம் வெடித்து கிளம்பிய பேரோசை கேட்டு கௌரி அரைக்கதவை திறந்தாள். அப்படியே விழி பிதுங்கி சிலையாய் நின்றாள். வராந்தா ஈசி சேரில் கையில் பிரித்த கடிதத்துடன் நிமிர்ந்து உட்கார்ந்து கண்களை இறுக மூடிக்கொண்டிருக்கும் பெரியசாமி பிள்ளையின் காலடியில் தரையில் நெற்றியை மடார் மடார் என முட்டிக்கொண்டு கதறுகிறாளே மரகதம். செம்பில் வார்த்துவிட்ட சிலை மாதிரி உணர்ச்சி மிகுதியால் உப்பி கனத்து இறுகி சிவந்த அவர் முகத்தில் சருமம் துடித்தது. மூடிய இமைகளின் வழியே கோடாய் வழிந்த கண்ணீர் நரைத்து போன மீசையின் மேல் வடிந்து நின்றது. மகனே சோமு என்று வானத்தை நோக்கி இரண்டு கைகளையும் நீட்டிக்கொண்டு எழுந்தார். வராந்தாவில் சுவரில் தொங்கும் மகனின் போட்டோவை நோக்கி நடந்தார். ஐயோ, நீ வீரன் ஐயா!
என்று ஒற்றை மரமாய் மகனின் படத்தின் முன் நிமிர்ந்து நின்று இராணுவ முறையில் சல்யூட் வைத்தார். விரைத்து நின்று வீர வணக்கம் செய்த கரத்தை கீழிறக்கிய போது முதுமையின் தளர்ச்சி முழுவதையும் திடீரென அனுபவித்த உணர்வுடன் தளர்ந்து உட்கார்ந்தார் பெரியசாமி. எனக்கு வேறொரு மகன் கூட இல்லையே என்று வாய்விட்டு புலம்பினார். அந்த வார்த்தைகளை கேட்டு எரித்து விடுவது போல் பெரியசாமியை பார்த்த மரகதம் அவரை சபிப்பது போல் ஆங்காரத்துடன் இரண்டு கைகளையும் அவரை நோக்கி நீட்டியவாறு விரித்த கூந்தலும் வெறித்த விழிகளுமாய் அலறினாள். ஆவி, வேற மகன் நமக்கு கிடையாது. வேண்டாம் பட்டாளத்துக்குன்னு அடிச்சுக்கிட்டேனே, கேட்டீங்களா? பட்டாளம் பட்டாளம்னு நின்று என் அருமை புள்ளைய கொன்னுட்டீங்களே. ஐயோ, உங்க பாவத்துக்கு வேற ஒரு மகன் வேணுமா? பட்டாளத்துக்கு அனுப்பி வாரி கொடுக்கறதுக்கு தானே இன்னொரு மகன் இல்லைன்னு அழறீங்க என்று பல்லை கடித்து கொண்டு அவர் இதயத்தில் குத்துவது போல் கேட்டாள். ஆமாம், அதற்குத்தான் என்று பெரியசாமி சுருட்டு புகையால் பழுப்பேறிய மீசையை முறுக்கிக் கொண்டே மரகதத்தின் கண்களுக்குள் பார்த்தவாறு சொன்னார். அவர் கண்களில் சுரந்த கண்ணீர் இமை விளிம்பில் பாதரசம் போல் ஜொலித்தது. அப்போது அறை வாசலில் தடாலென சப்தம் கேட்கவே திரும்ப பார்த்து மயங்கி விழுந்த கௌரியை தூக்குவதற்காக ஓடினார் பெரியசாமி. மரகதத்தின் அலறல் தெருவையே திரட்டியது. பூவின் மேல் ஆசைப்பட்டு பூப்பறிக்க வந்த கௌரி பூவிழந்து விட்டாள். ஆனால் சோமுவின் கைகளால் நட்டு வளர்க்கப்பட்ட அந்த செடிகளும் மரங்களும் அவர் நினைவாய் இப்போதும் மலர்களை சொரிந்து கொண்டு நிற்கின்றன. அவற்றை பறித்து ஆரமாய் தொடுக்கவும் சோமுவின் படத்திற்கு அழகாய் சூட்டவும் அவனது நினைவையே வழிபட்டு நிற்கவும் அவள் இருக்கிறாள். சோமுவின் படத்துக்கு மாலையிட்டு விளக்கேற்றி வணங்கிக் கொண்டிருந்தாள் கௌரி. மாலை மாலையாய் கண்ணீர் வழிந்து அவள் உடலை நனைக்கிறது. நான் வழிபடும் உங்கள் நினைவுக்கு அஞ்சலியாய் சமர்ப்பித்த இந்த பூக்களுக்கு ஒரு அர்த்தம் இருப்பது போல், உங்கள் மரணத்திற்கு ஒரு அர்த்தம் இருப்பது போல், இரண்டு மாதங்களே ஆனாலும் வீர புருஷனோடு வாழ்ந்த எனது சாதாரண வாழ்க்கைக்கும் ஒரு மகத்தான அர்த்தம் காண்கிறேன் நான். நாளை பிறக்கப் போகும் நம் மகன் வாழ்க்கையும் அர்த்தம் நிறைந்திருக்கும். அவன் ஒரு வீரனின் மகன். உங்கள் தகப்பனார் இன்னொரு மகன் இல்லையே என்று வருந்துகிறார். அந்த சிங்கம் குகைக்குள் இருந்து இன்னும் வெளியே வரவில்லை. இந்த நாட்டின் பெண் குலம் உள்ளவரை வீரருக்கா பஞ்சம்? உங்கள் அம்மாவின் கண்ணீருக்குத்தான் மாற்றே இல்லை. அவர்கள் எவ்வளவு பாக்கியசாலி என்று எவ்வளவு விஷயங்களை அவனோடு அவள் மௌனமாய் பேசுகிறாள். திடீரென்று அடிவயிற்றில் விலாப்புறத்தில் சுருக்கென குத்தி வலிக்க கணவனின் படத்தின் முன் கைகூப்பி நின்றிருந்த கௌரி கட்டிலின் மீது சாய்ந்து படுத்தாள். அவள் கண்முன்னே நூறு வண்ணங்களில் ஆயிரக்கணக்கான பூக்கள் மலர்ந்து ஜொலிக்கின்றன.
வெளியே திண்ணையிலிருந்து மீசையை முறுக்கியவாறு பெரியசாமி பிள்ளை தன் மகன் யுத்த களத்தில் மறைந்திருந்து குழியிலிருந்து மேலேறி வந்து முன்னேறி வந்து கொண்டிருக்கும் எதிரிகளில் ஆறு பேரை ஒரே கணத்தில் சுட்டு கொன்றதையும், அப்போது தூரத்திலிருந்து வந்த குண்டு ஒன்று அவன் உயிரை பறித்துச் சென்றதையும் பத்திரிகையில் படித்து யாருக்கோ விளக்கி கொண்டிருக்கிறார். ஆம், ஒரு வீரனின் மரணத்தில் உள்ள சோகம் பனிப்படலம் போல் மறைந்து போகும். அவன் வாழ்ந்தபோது புரிந்த வீர சாகசமே காலம் காலமாய் சுடர்விட்டு பிரகாசிக்கும். இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திரு jayakanthan அவர்கள் எழுதியது. இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றுமொரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.